Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன், he is not like that. அவர் அப்படியல்ல. 4 இயர்ஸுக்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் என்கிட்ட கேள்வி கேட்டான். ஆக்சுவலி அவன் வந்து எப்படி என்றால் பேரளவில் கிறிஸ்டியன். அவங்களோட அம்மா அப்பா அவங்க எல்லாருமே கிறிஸ்டியன் தான். பட் சர்ச்சுக்கெல்லாம் வர மாட்டாங்க. ஆவிக்குரிய ஜீவியம் அவங்களுக்கு ஒழுங்காக இருக்கல. கிறிஸ்டியன் சொல்லி கொண்டிருப்பாங்க. கிறிஸ்மஸ் நியூ இயர்னா மட்டும்தான் சர்ச்சுக்கு வருவாங்க. அப்படியான ஒரு கிறிஸ்தவர்கள் அவங்க. ஸோ அப்படி இருக்கிற ஒருத்தன் கேள்வி கேட்டான், கடவுள் நல்லவர், எல்லாரையும் நேசிக்கிறவர், அப்படி இருந்தால் அவர் ஏன் எல்லாரையும் ஒரே மாதிரி நேசிப்பது கிடையாது? அவர் ஏன் எல்லாரையும் ஒரே மாதிரி ஆசீர்வதிப்பது கிடையாது? அவர் ஏன் ஒரு குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் எடுத்து ஆசீர்வதிக்கிறார், அவங்கள மட்டும் எடுத்து பயன்படுத்துகிறார்? ஈவன் பைபிளில் கூட ஒரு சில ஆட்கள் தான் விசேஷித்தமாக இருக்கிறாங்க, அவங்கள மட்டும் தான் அவர் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், அவங்கள மட்டும் தான் அவர் எடுத்து பயன்படுத்துகிறார். என்ன அவர் ஓரநீதி பார்க்குறவரா, பாரபட்சம் உள்ளவரா, நெப்போட்டிசம் ஃபேவரிசம் எல்லாம் செய்கிறவரா அப்படின்னு சொல்லி என்னிடம் கேள்வி கேட்டான். அந்த கேள்விக்கு நான் சொல்லும் பதில் என்னவென்றால், கடவுள் நெப்போட்டிசமோ ஃபேவரிட்டிசமோ பார்க்கிறவர் அல்ல. அவர் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நேசிக்கின்றார். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பொழிய பண்ணுகிறார், துன்மார்க்கர் மேலும் சன்மார்க்கர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணுகிறார். அவர் சொல்றது மட்டுமில்லை, செய்து கொண்டு தான் இருக்கிறார். மழை பெய்தா எல்லாருக்கும் ஒன்றா தான் பெய்யுது, வெயில் அடித்தா எல்லாருக்கும் ஒன்றா தான் வெயில் அடிக்குது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இந்த உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது. இந்த உலகம் சுற்றுவதற்கு காரணம் கடவுள் தான். ஆகவே அவர் யாருக்குமே நெப்போட்டிசமோ ஃபேவரிட்டிசமோ பண்ணுவதில்லை. ஆனால் ஒரு சிலரை மட்டும் கடவுள் விசேஷித்த விதமாக தெரிந்தெடுத்து அவருடைய ராஜ்யத்துக்கென்று அவருடைய ஊழியத்துக்கென்று பயன்படுத்துவார். அப்படி பயன்படுத்தும் நபர்களை அவர் விசேஷித்த விதமாக ஆசீர்வதிப்பார். ஆனால் அந்த ஒரு சிலரை மாத்திரம் தெரிந்தெடுப்பதற்கு காரணம் கடவுள் பிரிஜுடைஸ் ஆனவர் அல்ல, அதாவது பாரபட்சம் உள்ள தேவன் அல்ல. மாறாக கடவுளுடைய அழைப்பை அறிந்து கொண்டு அதற்கு செவி கொடுத்து அதற்கு கீழ்ப்படிந்து அதற்கு அவர்களை அனுமதித்து அதற்காக முயற்சி செய்து பாட அனுபவித்தவர்கள் தான் விசேஷித்த விதமானவர்களாக மாறுகின்றார்கள். நீங்கள் விரும்பினா பைபிளை நல்லா ரிசர்ச் பண்ணி பாருங்க. பைபிளில் விசேஷித்த விதமானவர்களாக காணப்படுகின்ற அனைவரும் தேவனால் அழைக்கப்பட்டு அந்த அழைப்பிற்கு கீழ்ப்படிந்து அதற்காக தங்களால் முயன்ற காரியங்களை செய்து அதற்காக சவால்களை அவர் எதிர்கொண்டு அதன் பின்பதாகத்தான் அவர்கள் விசேஷித்த விதமானவர்களாக மாறினார்கள். அதன் விளைவாகத்தான் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஸோ இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அப்படின்னால் கடவுள் ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு தானே அழைப்பை கொடுக்கிறார், ஒரு குறிப்பிட்ட ஆட்களை தானே கடவுள் அழைக்கின்றார் அப்படின்னு சொல்லி. அதுதான் இல்லை. கடவுள் இந்த உலகத்தில் படைத்த அனைத்து மனிதர்களுக்கும் அவர் தனித்தனியாக அழைப்பையும் தனித்தனியான நோக்கத்தையும் வைத்திருக்கின்றார்.
நாங்கள் தான் அந்த அழைப்பையும் நோக்கத்தையும் அறிந்து கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து அதற்கான வேலைகளை முயற்சிகளையும் களத்தில் இறங்கி செய்ய வேண்டும். ஈவன் நீங்கள் பைபிளில் கூட பார்க்கலாம், தேவனுடைய அழைப்பை தவற விட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றாங்க. ஸோ காய்ஸ், தேவனுடைய அழைப்பை நோக்கத்தை நாங்கள் அறிந்து கொண்டு அதற்கு நம்மை அனுமதித்து நாங்கள் அதற்கு கீழ்ப்படிந்து அதற்கான வேலைகளை செய்து நாங்களும் விசேஷித்தவர்களாக மாறுவோம். ஏனென்றால் அழைப்பது தேவன், அதற்கான தீர்மானத்தை எடுப்பது நாங்கள் தான். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கும் அந்த அழைப்பை நாங்கள் அறிந்து கொள்வோம். அதற்கு நாங்கள் எங்களை அனுமதித்து கீழ்ப்படிந்து நாங்களும் விசேஷித்தவர்களாக மாறுவோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.